வணக்கம் மக்களே. இந்திய அணியோட கேப்டன் rohit sharma 2027ஆம் ஆண்டு நடக்க போற ஒருநாள் உலக கோப்பையில விளையாட சில முக்கிய முடிவுகளை எடுத்திருக்காரு. சமீபத்துல நடந்து முடிஞ்ச சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இந்திய அணி 12 வருஷத்துக்கு அப்புறம் கோப்பையை கைப்பற்றி இருந்தாங்க. கடந்த ஆண்டு நடைபெற்ற T20 உலக கோப்பையை வென்றதுக்கு அப்புறம் தற்போது சாம்பியன்ஸ் டிராபி பட்டத்தையும் இந்திய அணி வென்றிருக்காங்க. இந்திய அணியில தோனிக்கு அப்புறம் ரெண்டாவது முறையாகவும் உலக அளவுல Sir Clive Lloyd, Ricky Ponting மற்றும் ரேடன் சமி இவங்களுக்கு பிறகு ஐந்தாவது கேப்டனாகவும் 1-2க்கு மேல ICC கோப்பையை வென்ற கேப்டன் அப்படின்ற சாதனையும் rohit sharma படைச்சிருக்காரு. அதோட கிளைவ் லாய்ட்க்கு அப்புறம் தொடர்ந்து 2 ICC கோப்பைகளை வென்ற கேப்டன் அப்படின்ற பெருமையும் rohit sharma படைச்சிருக்காரு. சாம்பியன்ஸ் டிராபி தொடங்குவதற்கு முன்னாடி நடைபெற்ற டெஸ்ட் தொடர்கள்ல rohit sharma ரொம்பவே மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தாரு. இதனால அவர் ஓய்வு அறிவிக்கணும் அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்தும் அவருக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. இதனால சாம்பியன்ஸ் டிராபியை வென்றதுக்கு அப்புறம் rohit sharma ஓய்வு அறிவிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு rohit sharma. ஓய்வு குறித்து இப்போ நான் எந்த முடிவும் எடுக்கல அப்படின்னும் வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னும் தெரிவிச்சிருந்தாரு. தற்போது வர எனக்கு ஓய்வு பெற எண்ணமே இல்ல, எல்லா கிரிக்கெட்லயும் நான் விளையாட விரும்புறேன், எனக்கு இன்னும் நேரம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. 2027ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில நடைபெற இருக்கக்கூடிய ஒரு நாள் உலகக்கோப்பையை மனசுல வச்சுதான் rohit sharma இப்படி பேசியிருக்காரு அப்படின்னே கூறப்படுது. 2023ஆம் ஆண்டு இந்தியாவில நடைபெற்ற ஒரு நாள் உலக கோப்பையில ஃபைனல் வரைக்கும் சென்று இந்திய அணி ஆஸ்திரேலியா கிட்ட தோல்வி அடைஞ்சாங்க. தன்னோட ஓய்வு குறித்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சதுக்கு அப்புறம் rohit sharma அடுத்ததா 2027 உலகக்கோப்பையை மனசுல வச்சு அதுக்கான பயிற்சியை தொடங்கியிருக்காரு. தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே மற்றும் நமீபியால ICC ஒருநாள் உலகக்கோப்பை நடக்க போது 2027ஆம் ஆண்டு வரை இந்திய அணியில இடம்பெற இந்திய அணியோட பேட்டிங் பயிற்சியாளர் அபிஷேக் நாயரோட இணைந்து rohit sharma சில பல பயிற்சிகளை மேற்கொண்டு வரதா தகவல் வந்திருக்கு. rohit sharma ஃபிட்டா இல்ல அப்படின்னு பல பேரும் தெரிவிச்சு வந்த நிலையில அதுலயுமே கவனம் செலுத்தி ஃபிட்டா இருக்கிறதுக்கான வேலையுமே தொடங்கியிருக்காரு rohit sharma. IPL 2025 தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடங்க இருக்கக்கூடிய இங்கிலாந்து மற்றும் இந்தியாவுக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல rohit sharma இடம்பெற மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியாவில நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் தொடர்ல மோசமா விளையாடியதால இந்த முடிவு எடுக்கப்பட்டு இருக்கிறதா கூறப்படுது. தற்போது டெஸ்ட் போட்டிகளுக்கு BCCI புதிய கேப்டனை தேடி வரதாகவும் பும்ரா கேப்டனா நியமிக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறப்படுது. IPL 2025 rohit sharma எப்படி விளையாடுறாரு அப்படின்றத பொறுத்தும் அவரோட டெஸ்ட் எதிர்காலம் முடிவு செய்யப்படும் அப்படின்னு BCCI வட்டாரங்கள் தெரிவிக்குது. ஆனா rohit sharmaவோட ரசிகர்கள் அவர் மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காங்க. வரப்போற IPL தொடரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வரப்போற தொடர்ந்து வரப்போற ICC தொடர்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவரு ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு ரசிகர்கள் நம்பிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.